வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் பத்தியில் உங்களை வரவேற்கிறேன். இன்று வீடியோவில் கிட்னி நோயாளிகள் குளிர்காலத்தில் கவனிக்க பேசப் போகிறேன். சரி, வீடியோவை ஆரம்பிக்கலாம். குளிர்காலம் வந்துவிட்டது. சிறுநீரக நோயாளிகளின் பிரச்சனைகள் படிப்படியாக அதிகரிக்க தொடங்குவதை அடிக்கடி காணலாம், குறிப்பாக குரோனூரான் மற்றும் இரத்த யூரியா. எனவே குளிர்காலத்தில் என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்வோம். சிறுநீரக நோயாளிகளின் கிரியேட்டினின் மதிப்புகள் படிப்படியாக அதிகரிக்க தொடங்குகிறது. இப்போது தெளிவாகவே தெரிகிறது. குளிர் வந்தால் எங்களுக்கு என்ன ஆகிறது? எங்கள் உடல், எங்கள் மசாஜ்கள் சுருக்கமாகி குளிர் உணர்வு ஏற்படுகிறது. எங்கள் கிரெட்டினின் எங்கு உடைப்பு அடைகிறது என்றால் அது எங்கள் மசாஜ்களிலிருந்து உடைப்பு அடைகிறது. குளிர் உணர்ந்தால் நாம் சுருக்கமாகி கம்பிக்கிறோம். எவ்வளவு குளிர் உணர்வோம் அதற்கேற்ப நாம் சுருக்கமாகி கம்பிக்கிறோம். மேலும் எவ்வளவு கம்பிக்கிறோம் அதற்கேற்ப கிரெட்டினின் உடைப்பு அதிகரிக்கும். உங்கள் கிட்னி முந்தைய போல் செயல்படவில்லை. இதனால் அந்த புரதங்களை, அந்த கிரெட்டினினை வடிகட்டி விட முடியாது. நீங்கள் பார்த்தால் கடந்த மாதம் உங்கள் கிரெட்டினின் ஐந்து இருந்தால் இப்போது அது ஐந்து ஐந்து அல்லது அக்ஷு ஆகிவிட்டது. எனவே நீங்கள் குளிர் எதிர்க்க வேண்டும். உங்களுக்கு வெப்பமான உடைகள் அணிய வேண்டும். குளிர் காற்று உங்கள் மசாஜ்களை தொடக்கூடாது. நீங்கள் உங்கள் உடலை சூடாக வைத்திருக்க வேண்டும். நீங்கள் ஹீட்டரால் அல்லது தீயால் உங்கள் உடலை சூடாக வைத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் உடலை சூடாக வைத்திருக்க வேண்டும். இதனால் கிரெட்டினின் விரைவாக உடைப்பு அடையாது. இப்பொழுது குளிர்காலம் வந்தால் பொதுவாக மக்கள் வெப்பமான எதையாவது குடிக்க விரும்புகிறார்கள். அது தேநீர், காஃபி அல்லது சூப் என்றாலும். ஆனால் நீங்கள் ஒரு கிட்னி தோல்வி நோயாளி என்றால் நீங்கள் தேநீர், காஃபி அல்லது எந்த ஒரு வகை சூப்பும் குடிக்கக்கூடாது. தேநீர் மற்றும் காஃபியில் டேனின் மற்றும் கஃபீன் உள்ளது. இதனால் என்ன ஆகும்? குளிர்காலம் என்பதால் அனைவருக்கும் வெப்பமான தேநீர் அல்லது காபி குடிக்க விரும்பும். இந்த சூடான சூப் குடிக்கலாம். ஆனால் நீங்கள் கிட்னி தோல்வி உள்ள நோயாளி என்றால் நீங்கள் தேநீர், காஃபி அல்லது எந்த ஒரு வகை சூப்பும் குடிக்க முடியாது. நீங்கள் தேநீர் மற்றும் காஃபி குடிக்கிறீர்கள் என்றால் இது உங்கள் உடலில் அமிலத்தின் அளவை அதிகரிக்கும். மேலும் இதனால் உங்கள் உடலில் கால்சியம் மற்றும் இரும்பு குறைவாக இருக்க வாய்ப்பு உள்ளது.
தேநீரில் உள்ள இயற்கையான டானின் மற்றும் இயற்கை அமிலம் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்தை உங்கள் உடலால் உறிஞ்சப்படுவதை தடுக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே ஏற்படுவது இரத்த சோகை, சிறுநீர் குழாய் புரதம் சிறுநீர் வழியாக இழக்கப்படுகிறது. அதற்கு மேல் குளிர்காலத்தில் நீங்கள் தேநீர் அல்லது காபி உட்கொண்டால் உங்கள் உடலில் கார்போஹைட்ரேட் மதிப்பு அதிகரிப்பதை காணலாம். அதனால என்ன நீங்க கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் என்னன்னா, நீங்க தேநீர், காபி அல்லது லா சூப்பும் குடிக்கக்கூடாது. நாம் தேநீர் குடிக்க, காபி குடிக்க காய்ச்சி தயாரித்து எளிதாக குடிக்கலாம். ஆனால் காய்ச்சலை மிரீ நாடு கப் குடிக்க கூடாது. ஒன்று கண்ணாடி நீர் எடுத்து ஒரு துண்டு இஞ்சி நறுக்கி இரண்டு மிளகு, ரெண்டு துளசி இலைகளை சேர்க்க வேண்டும். அதை ஒரு கப் ஆக காய்ச்சி ஒன்று கப் ஆக மாறும் வரை காய்ச்சி இதை சேசிப் செய்து குடிக்கலாம். இதனால் உங்கள் மியூ சிஸ்டம் அதிகரிக்கும், கிட்னிக்கு ஆக்சிடேட் அழுத்தம் குறைவாக இருக்கும், மேலும் உங்கள் உடல் வலிமையாக இருக்கும். தேநீர், காஃபி குடிக்கக்கூடாது. மேலும் குளிர்காலத்தில் நீங்கள் சந்தையில் காணும் ஒரு விஷயம், அது பச்சை இலைகள் போன்றவை, சாக், பாலக், வெந்தயம் மற்றும் பத்துவா. எல்லோரும் சாக் சாப்பிட விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் கிட்னி தோல்வி உள்ள நோயாளி என்றால் நீங்கள் சாக் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் சாகில் பொட்டாசியம் உள்ளது. நீங்கள் சாக் அதிகமாக உட்கொண்டால் உங்கள் பொட்டாசியம் அளவு அதிகரிக்கலாம். மேலும் உங்கள் கிரேட்டினும் யூரியமும் எலக்ட்ரோலைட்டுகளும் பாதிக்கப்படலாம். எனவே குளிர்காலத்தில் நீங்கள் பொட்டாசியம் அளவையும் கவனிக்க வேண்டும். மேலும் உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க, ஏனெனில் குளிர்காலத்தில் குறிப்பாக கிட்னி தோல்வி உள்ள நோயாளிகளுக்கு இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. எனவே உங்கள் இரத்த அழுத்தத்தை கண்காணிக்க உங்கள் கிரேட்டினின் அளவு குளிர்காலத்தில் கூட அதிகரிக்காது. இன்றுட ஷீப்பின் இல் இதுவே. அப்படிங்க சார், நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.